இல்ல அப்படியா சொல்லி வித்தியாவா கிட்ட? ஆமா, எப்படியோ நாங்க அதை இதை சொல்லி எல்லாத்தையும் வித்துட்டோம். அந்த ஒன்னே ஒண்ணு மட்டும் மிச்சம் இருந்துச்சு. எப்படிக்கு எங்களுக்கு யார்கிட்ட கொண்டு போய் விற்கன்னு தெரியல. அப்ப பார்த்து கையில மாட்டினாளா அந்த அவட்ட அப்படியே சொல்லி வித்தாச்சு. ஓடி போன புருஷன் வந்துருவான், அந்த வாழைத்தாரை வாங்கி சாப்பிடு, கோயில்ல ஏலத்துல வாங்கின வாழைத்தாரு அப்படி இப்படின்னு அதை இதை சொல்லி பிட்ட போட்டு வாழைத்தண்டை வித்துட்டோம் அவகிட்ட. மொத வாழைத்தண்டெல்லாம் எடுத்துக்கிட்டு மொத உங்ககிட்ட தான் வந்தோம். மொத உங்க கைராசிக்கு எப்படி இருக்கு பாப்போம், உங்ககிட்ட இருந்து இன்னைக்கு ஆரம்பிப்போன்னு. கடைசியில பார்த்தா நீங்க ஆளை காணோம். அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு பக்கத்து தெருவுல இருந்து ஆரம்பிச்சிட்டோம். எப்படியோ வித்து தீந்துச்சு. கடைசியில ஒன்ன மீனா தலையில கட்டிட்டு ஓடி வந்துட்டோம். நீங்க இருந்திருந்தாலும் உங்களுக்கும் அதே கதை தான். ஓடி போன புருஷன் வந்துருவாரு, இந்த வாழைத்தண்டை சமைச்சு சாப்பிடுங்க லட்சுன்னு சொல்லி உங்கள்கிட்டயே அதே பிட்டை போட்டு வித்துருப்போம். நல்ல வேலைப்பா நான் தப்பிச்சிட்டேன் போல இருக்கு.
லெச்சு, இந்த கதையை கேளுங்க. அந்த வாழைத்தண்டு அதை எங்கேருந்து எடுத்துட்டு வந்ததுன்னு.
ஏழா யார் தோட்டத்துல இருந்து தானே வாங்கியிருப்பிய? அதான் கிடையாது. நாங்க என்னைக்கு காசு கொடுத்து வாங்கி சேல்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி எண்ணெல்லாம் எங்களுக்கு வரவும் செய்யாது. ஏதோ உங்களுக்குன்னதுனால அன்னைக்கு கீரைக்கு பாதி காசு உங்களுக்கும் தந்தோம். இல்லாட்டினா நாங்க அதுவும் தந்திருக்க மாட்டோம். ஒழுங்கா நாளைக்கு போய் கீரை விதைச்சு போடுங்க, நாங்க வந்து அறுவடை பண்ணி வித்துக்கிடுறோம். ஆ பாப்போம் பாப்போம். சரி, அந்த வாழைத்தண்டப்ப எங்க உள்ளது?
எக்கு, குப்பையில் போட்டிருந்த வாழைத்தண்டை எடுத்துட்டு வந்து தான் வாழை மரத்தை பிச்சு எடுத்து உள்ளேருந்து வாழைத்தண்டை எடுத்து எல்லாத்துக்கும் வித்துட்டு நடந்தா.
என்னது குப்பையில கிடந்ததா? என்னெல்லாம் சொல்றிய? எங்க உள்ளது ஏது என்னன்னு தெரியாமலே அதையே பிரிச்சு எடுத்து வித்துட்டு கிடந்தியே. எக்கா சொல்லி எதை கேளுங்க அக்கா. நான் காலையிலே சாணி எடுக்க போனேன். அதான் எங்க மாமியார் இருக்க சாணி உருண்டை, அந்த சாணி உருண்டை சாணி தெளிக்கலன்னா வாசல்ல தெளிக்கலன்னா மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வர மாட்டாளாம். இந்தா அந்த மூதேவி தான் வருவான்னு என்னைய ஒரே திட்டிக்கிட்டே இருக்கும். அதனால காலையிலே உனக்கு சாணி தானே வேணாம் தானே மூஞ்சிலையாவது அப்பிக்க, நீ எங்கேயும் போய் அப்பிக்கன்னு சொல்லி சாணி அள்ளி கொண்டு கொடுப்போம்ல. அதனால சாணி எடுக்க வெளியே வந்தேன். வெளியே வரும்போது தான் பார்த்தேன் அந்த ராசியக்கா வீட்டு பக்கம் அங்கே கடந்துச்சு. யார் வீட்டில் வெட்டி போட்டாவளோ என்ன கதைன்னு நமக்கு தெரியல. சரி நல்ல வாழைத்தண்டா கிடக்குன்னு பார்த்தா அங்கே இங்கே அப்படி பேசிட்டு எல்லாம் ஆளுவெல்லாம் நின்னுதுவெல்லாம் கலண்டு கட்டவெல்லாம். சரி நம்ம அதை பார்த்துட்டு வேற நமக்கு அது எடுக்காம வரையும் மனசு வர மாட்டேங்குது. சரி அப்புறம் பெரிய பொண்ணை கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டேன். அதான் அதுக்கப்புறமா பெரிய பொண்ணை கையோட கூப்பிட்டு வந்து வா நம்ம வாழைத்தண்டை பிரித்து வியாபாரம் பண்ணுவோம்னு சொல்லி கூப்பிட்டு வந்து எல்லாம் எடுத்து கொண்டு போய் வித்துட்டு வந்தோம். நல்லா அழகா அருமையா இருந்துக்கோ வாழை குருத்து. நீங்க தான் மிஸ் பண்ணிட்டே போங்க. நான் அன்னைக்கு கறி சோறுலாம் செஞ்சேன். நாளைக்கு கொடியேறதுல இருந்து நான் இது சேர்க்கப்படாதுன்னு இருக்கேன். கறி கிரி மீன் முட்டைன்னு எந்த க நான்வெஜ்ஜும் சேர்க்கப்படாதுன்னு இருக்கேன். அதனால தான் போயிட்டு வாழை அந்த இது கறி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனிமேல் நாளைக்கு வேணா நீங்களே என்னத்தை கொண்டு வந்தாலும் வாங்கியே. ஆனால் இந்த மாதிரி குப்பையில கிடந்துலாம் எதுவும் பறக்கிட்டு வந்துடாதீங்களா.
சொல்லிட்டேன். ஆமா எக்கோ, குப்பையில கிடந்ததுன்னு சொல்லாதீங்க எக்கோ. குப்பைன்னா உரக்குழியில கிடக்கிறது தான் குப்பை. இது வந்து ஒரு ஓரமா செவுத்தோரமா போட்டிருந்துச்சு, அவ்வளவுதான். யார் வீட்லயும் பால் காய்ப்பு கீழ் காய்ப்பு கூட ஒன்றும் கிடையாதுல. கல்யாண வீடு சடங்கு வீடுன்னு ஒன்றும் இல்லையே. யார் வீட்டுல வாழைத்தாறு போட்டு வச்சிருந்தாவ அப்படி?
தெரில, ஒருவேளை மரங்கிறங்க கூட சாஞ்சிருக்கோம்க்கோ, அதனால தூக்கி போட்டிருப்பாவளா இருக்கும்.
லட்சுமி.
ஆ வாங்க மைனி. அது யாரு புது வரவு?
நான் தாண்டே, நானும் வரப்படாத உங்க தெருவுக்கு.
அட வாங்க வாங்க பியூட்டி, வாங்க மைனி உட்காருங்க.
உன் உடம்புக்கு எப்படி இருக்கு என்னன்னு கேட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஏன் உடம்புக்கு என்ன மைனி, நான் நல்லா தான் இருக்கேன். அப்பப்போ கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
சரி, சாப்பாடு பாடு செஞ்சியா? காலையில பிள்ளைகளும் மேகி தான் செய்ய போகுது, நீ கஞ்சி தான் குடிக்க போறேன்னு சொல்லிட்டு நடந்தா ஏதாவது செஞ்சியா இல்லையா? இல்லைன்னா நாங்கள் வீட்டில் கறி வச்சேன், வேணா கொண்டாரேன்.
இல்லை மைனி, நான் அன்னைக்கு வீட்டில் கறி தான் எடுத்து கொடுத்தேன் பிள்ளைகள்கிட்ட, அவ்வளோதான் கறி வச்சாலுவே. இந்த கறியெல்லாம் கிடக்கு, நாங்களெல்லாம் நல்லா சாப்பிட்டோம்.
அப்படியா, சரி சரி.
திடீர்னு உங்களை இந்த தெருவில் பார்த்தது எங்களுக்கே ஷாக் ஆயிருச்சு.
வீட்டிலே இருந்தாலும் நேரம் போக மாட்டேங்கு. சரி, எவ்வளோ நேரம் தான் படுத்து படுத்து கிடக்குது. சரி, அதான் லட்சுமி கிட்டையாவது கொஞ்சம் போவோமான்னு சொல்லிக்கிட்டு வந்தேன். பார்த்தா நீங்கள் எல்லாம் இங்கே தான் இருக்கிய.
நாங்க இங்க இல்லைன்னா தான் நீங்க ஆச்சரியப்படணும், இங்க இருந்தாலும் ஆச்சரியப்பட தேவையில்ல.
ஆ, அது என்னமோ சரிதான். ஆமாம், உங்கள் கூட்டத்தில் ஒரு ஆள் மிஸ் ஆகுதே.
ஒரு ஆளா ரெண்டு ஆளு மிஸ் ஆகுது. எங்கள் இழிச்ச வச்சு காணவே காணோம். இப்போலாம் வரையே முண்டங்கா. ஒரு பிள்ளையும் பெத்தது தான் பெத்தா, அது ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் வெளியே வருவாளோ என்னமோ தெரில, வெளியே வரையே முண்டங்கா.
இன்னொன்னு நாலு முடி எங்க சரசு, அது வீட்டுல உட்காந்து துணி தச்சுக்கிட்டு கிடக்கு போல இருக்கு, வெளியே வரல. ஏன்னா பத்திராளி அக்காவை விட்டுட்டியலா? பத்திராளி அக்காலாம் நம்ம லிஸ்ட்லயே கிடையாது. அவிய என்னைக்கு ஒழுங்கா நம்ம சங்கத்துல வந்து சேர்ந்தாவ, அப்பப்ப வருவாவ போவாவ, அவ்வளவுதான். அவியெல்லாம் அந்த கூட்டத்துல கிடையாது சொல்லிட்டேன்.
எல்லாம் எங்கள் மைனி அப்படி சொல்ல, அதெல்லாம் அவியலுக்கு நிறைய வேலை வீட்டில், அதனால தான் அவிய வரமாட்டாவ. அதுவும் நம்ம கொஞ்சம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் அவியலை வெறுப்பேற்றிக்கிட்டே இருப்போம். அதனாலே நம்ம கூட சேர மாட்டேங்காவ. நம்ம இல்லாத டைமில் லட்சிட்டு தனியாக வந்து பேசிட்டு போவோம் தெரியுமா?
ஏ அப்பா, மைனி மேல ரொம்ப பாசம் தான் உனக்கு.
ஆமாம், என்னதான் இருந்தாலும் அது ஏன் மைனி இல்லை.
என்ன லட்சுமி, என்ன மைனிய மைனின்ட்டு அடக்கல்வல என்ன? ஏ அப்பா, பத்திராளி அக்காக்கு நூறு ஐஸ் தான் போங்க. இப்பதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாலும் அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்களே. என்னைய பத்தி பேசினாள்வளா? என்னை பத்தி என்ன பேசிக்கிட்டு இருந்தாளுவே? இவ்வளவு நம்மளை பத்தி ஒன்னும் நல்ல விதமா பேச முடியாளுவல. அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்கா, நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாளுவே. வாங்க வாங்க. என்னக்கா கையில வாழைக்காயோட வந்திருக்கியே? ஆமா, அந்த அப்படி உனக்கு தான் வாழைக்காய். எங்க உள்ளதுக்கோ? இந்த இது வானதி வீட்டுல உள்ளதுதான். அவ வீட்டுல வாழை மரம் நின்னுச்சான். அது என்னக்கா என்னன்னு தெரியாதான் வாழை கொலை போட்டப்புறம் தான் தெரியுமா அது வாழைக்காய் பச்சிக்குள்ள உள்ள காயின்னு. மரம் வைக்கும்போது என்ன வா என்ன வாழைப்பழம்னு கேட்டு வாங்கிட்டு வந்தாவளோ தெரில, ஏதோ ஒரு கண்ணை கொண்டு வச்சுட்டாவோ போல இருக்கு. அது வாழைக்காய், இது இனிமே இது பச்சி போட தான் ஆகும். ஒரு தாரு இதையுமா நம்ம பச்சி போட போகிறோம், அவ்வளோ இருக்கும் கொடுப்போன்னு வெட்டி வெட்டி கொடுத்தாவ. அதான் என் வீட்டுக்கும் வந்துச்சு ஒரு ரெண்டு மூணு சீப்பு கொண்டு வந்து தந்தா, பச்சி போட்டுக்கிடுங்க, இல்லை எது என்ன பண்ணுவீரோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதனால ஒரு சீப்பு வாழைக்காயை எடுத்து வீட்டில் வச்சுட்டு ஒரு ஒரு சீப்பு உனக்கும் ஒரு சீப்பு சரசுக்கும் கொண்டு வந்தேன். அவ வீட்டில் துணி தச்சுக்கிட்டு இருந்தா, அந்தால அவட்ட கொடுத்துட்டு உனக்கு கையோட கொண்டு வந்துருவோமேனு கொண்டு வந்து தாரேன். பத்ராளி அக்கா என்ன அப்ப எங்களெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியலையோ? என்ன பத்ராளி அக்கா எங்களுக்கெல்லாம் வாழைக்காய் கொண்டு வந்து தர முடியல, அவிய ரெண்டு பேருக்கு தான் கொடுப்பியல, அப்ப நாங்களாம் யாரு? ஏலா நீங்கள் ரெண்டு பேரும் எங்களா வீட்டுல இருந்து சோறு கறி ஆக்கி திங்கிய, உங்க மாமியம்மாக்க மருமக தானே எல்லாம் செஞ்சு தராவ, நீங்கள் வீடு வீடா தானே சோறு வாங்கி தின்னுக்கிட்டு திரியிறிய. அதான் லட்சுமி வீட்டுக்கு வந்தா இவ தர போறா, சரசு வீட்டுக்கு போனா அவ தர போறா, எங்கன்னா வாங்கி திங்க போறிய. நீங்கள் என்ன வீட்டுல வாழைச்சீப்பை கொண்டு வந்து தந்தா திங்கவா போறிய செஞ்சு? அதான் அங்க ரெண்டு பேருக்கும் கொடுப்போன்னு கொடுத்தேன். போங்க பத்திராளியக்கா, உங்க மேல நான் கோவமா இருக்கேன். கோவமா இருந்துக்க, எனக்கு என்ன வந்துச்சு? நீ என்கிட்ட கோவப்படியான்னு எனக்கு இங்க என்ன சோறு கறி பருப்பா வேகாம இருக்க போகுது? சும்மா கடலா. பாத்தியா பெரிய பொண்ணு உங்க மைனிய எப்படி நோஸ் கட் பண்ணி விட்டுட்டு போகுதுன்னு? இதுக்குதான் நம்ம கூட்டத்தோட அதை சேர்க்கறதே கிடையாது. நீ நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்தல்ல பாரு, உனக்கும் ஒன்றும் தரல.
சரி விடு, வாழைக்காய் தானே, வாழைக்காய் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்தா லட்சி வீட்டில் இப்போ பச்சி போட்டு கேட்டால் டான்னு பச்சி போட்டு வந்து நிற்கும். நம்ம அழகாக சுட சுட வாங்கி தின்னுட்டு காப்பியை குடிச்சிட்டு போகிறதுக்கு இல்லாமல் சும்மா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா. சும்மா இருலா.
ஆமா அதுவும் சரிதான். நம்ம எங்க பச்சி செஞ்சுக்கிடுவோம், அதுக்கு மாவை கலக்கணும், உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போடணும், வேற ப எண்ணெய் எண்ணெய் பார்க்கணும், பாத்திரம் பார்க்கணும், அதை பொரிக்கணும், எடுக்கணும், திங்கணும், எப்பப்பா நிறைய வேலை. நமக்கு அது வேண்டாம். என்ன லட்சுமி உடம்புலாம் இப்போ நல்லா இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நல்லா தான் இருக்கேன். வேற என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாலும் என்னை பற்றி உழுவ? ஒன்றும் இல்லக்கா, உங்களை ஆளே காணோன்னு தான் பேசிக்கிட்டு இருந்தோம், வேற ஒன்றும் இல்லை. லட்சு அப்படியே பிள்ளைகளை கூப்பிடுங்க, அந்த வாழைக்காவை கொண்டு போய் பஜ்ஜி போட்டு கொண்டு வர சொல்லுங்க பார்ப்போம். ஒரு டம்ளர் காப்பியை மட்டும் கொண்டாங்க, அப்படியே குடிச்சிட்டு சாப்பிட்டு போவோம். நான் சொல்லலை, நீ இதுக்கு தான் லாக்கி. ஆனா சும்மா இருங்க பத்திராளியக்கா, நீங்க தானே சொன்னீங்க நீங்களும் இங்க வந்தாலும் சாப்பிடுவீங்க அங்க போனாலும் சாப்பிடுவீங்கன்னு. நாங்க லட்சுமி அக்கா வீட்லயே சாப்பிட்டு போயிடுறோம். லட்சுமி நீ இப்போதைக்கு செஞ்சு கொடுக்காத. நீ பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வாங்கும்போது காலையில செஞ்சு அதுகளுக்கு கொடுத்து அனுப்புவியோ இல்லை என்னமோ பண்ணு. இவ்வளோ வரும்போதெல்லாம் செஞ்சிடாத. எக்க அவ்வளோ இப்போ வேணும்னு கேட்டாலும் என்கிட்ட பச்சை மாவு கிடையாது, கடலை மாவு ஒன்றும் கிடையாது. அதனால இப்போ இதை செஞ்சுக்கிடவும் இயலாது.
ஐயையோ, எங்கள் வீட்லேயும் ஒன்றும் கிடையாதா? இல்லாட்டினா நானாவது அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். எல்லாம் உமா குந்தாணி, உன் வீட்டில் ஏதாவது கிடக்கா?
என் வீட்டில் எலி தான் பாத்திரத்தை உருட்டிட்டு அடக்கும், வேணா எலியை பிடிச்சி கொண்டு வந்து தாரேன்.
அதை நீயே பொறிச்சு தின்னு. இன்னும் உன் வீட்டில் எலி எக்க பொறு போ போலையா?
ஆமாடா இன்னும் போக மாட்டேங்கு. சதுர்த்தி என்னைக்குன்னு சொல்லு, போயிட்டு ஒரு இதை போட்டுட்டு வந்துருவோம் அர்ச்சனைய. இல்லாட்டினா எலி அவ்வளோதான் போல இருக்கு, வீட்டே பேத்து கொண்டு போனாலும் கொண்டு போயிடும்.
சரி சரி, அதை அப்புறம் பார்ப்போம்.
உள்ள பச்சி பச்சி என்னதான் நமக்கும் பச்சி திங்கணும் போலதான் ஆசையா இருக்கு. இப்போ ஒன்றும் இல்லையே. அந்த பிள்ளைகளோட வேணா கடைக்கு அனுப்பட்டுமா? ஆமா லட்சுமி அக்கா, சுவானியை கடைக்கு அனுப்பி விடுங்க, சைக்கிள்ல போய் எல்லாம் வாங்கிட்டு வருவா.
வேணா என் வீட்டுக்கு வாங்க, அவ்வளோ பச்சி செஞ்சு சாப்பிடுவோம்.
அட இது நல்லா இருக்கே, புது அக்கா கூட நம்ம கூட ஐக்கியமாயிட்டாவல.
வாரியா லட்சுமி, வீட்டுக்கு போவோம். போய் என்ன பச்சி செஞ்சு அங்கே காப்பி குடிச்சிட்டு பாலுகள் எல்லாம் கிடக்கு, காப்பி குடிச்சிட்டு வரலாம்.
அட பரவாயில்ல இருக்கட்டும் மைனி, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நான் நாளைக்கு வேணா கடைக்கு போயிட்டு வாங்கி போட்டு வைக்கேன், அப்புறம் வேணா வாங்க சாயங்காலமா போட்டு தரேன்.
அட இதில் என்ன இருக்கு? வாழைக்காய் நீங்கள் கொண்டு வர போறியே, நான் பச்சை மாவு என்கிட்ட இருக்குது, கொஞ்சம் எண்ணெயும் இருக்கும், நம்ம போட்டு பொரிச்சு எல்லாம் சாப்பிட்டு வருவோம். ஏன்டே எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு இருக்கியோ?
ஐயா அப்படிலாம் இல்லை மைனி.
அப்போ வா, நீ வந்தனா அவ்வளோ வருவாவ.
அட லட்சு அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்க வாங்க வாழைக்காவை வாங்கிட்டு நான் வாரேன். நம்ம போய் முன்னாடி போய் பச்சி சுட்டுக்கிட்டு இருப்போம், லட்சு பின்னாடியே வரோம். லட்சு கொண்டாங்க அந்த வாழைக்காய. ஏக்கோ வாங்க நம்ம போவோம்.
ஆ சரி லட்சுமி, நீ வீட்டுக்கு வாரால?
ஆ வாரேன் மைனி, நீங்க போயிட்டு இருங்க, பிள்ளைகள்கிட்ட சொல்லிட்டு வாரேன்.
ஆ சரி சரி உமா வா போவோம்.
ஆ வாங்க வாங்க. பாரு என்ன ஓட்டம் ஓடியான்னு.
ஆமாம், என்னைய கூட விட்டுட்டு ஓடிட்டா பாருங்களா.
எல்லாம் பெரிய பொண்ணு நீயும் கூட போ, அங்க ஏதாவது உதவி பண்ணுங்க, நாங்க இந்த வாரோம்.
ஆ சரிக்கோ.
எக்கோ கொஞ்சம் இருங்க, நான் உள்ள போய் உங்களுக்கு பால் காசு தரணும்ல, எடுத்துட்டு வந்துடுறேன். அட இருக்கட்டும் லட்சுமி, அப்புறம் தா. ஐயோ நீங்க இப்படி சொல்லி சொல்லிதான்கோ மறந்து போயிடுறேன். நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேல தரணும் பால் காசு. இருங்க, நீ வரும்போதே எடுத்துட்டு ஓடி வந்துடுறேன். இரு லட்சுமி, இந்த நானும் வாரேன். ஆ வாங்கக்கா. ஏக்கா நீங்க அந்த முட்டை பாட்டியை பார்த்துருக்கீங்களா?
யார் அந்த முன்னாடி அந்த வீட்டில் இருந்த பாட்டியவா கேட்குறியே?
ஆமா.
இல்லையம்மா, நான் பார்த்தது இல்லையே. நான் வரும்போது போட்டா கிட்ட ஒன்றுமே கிடையாது, எல்லாமே தண்டை பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணி வீடெல்லாம் நீட்டாக வச்சிருந்தான். அதனால நான் பார்க்கல பார்த்துக்க.
ஐயே அதை கேட்கலக்க, அந்த முட்டை பாட்டி ஆவியா ஆவியா உங்க கண்ணுக்கு எதுவும் தெரியுமா என்ன ஏதுன்னு கேட்கேன்.
என்னம்மா நீ திடீர்னு இப்படி கேட்டு பயமுறுத்துற?
எக்கோ உங்களை பயமுறுத்தணும்னுலாம் ஒன்றும் கேட்கல. அந்த பாட்டியோட ஆவி கிவி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுமா இல்லை என்ன ஏதுன்னு உங்கள்கிட்ட நாங்கள் விவரத்தை கேட்கோம். எங்களுக்கு ராத்திரி அந்த பக்கம் வர கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதனால நான்லாம் வேற தெரு வழியாக தான் வருவேன், இந்த தெரு வழியாக வரையே மாட்டேன். ஏன்னா எங்கள்கிட்ட நல்லா பழகுன பாட்டி பத்தியில பாசத்துல வந்து ஏறி குதிச்சு கழுத்துல உட்கார்ந்துக்கிடுமோன்னு ஒரு பயம்தான். அதனால நான்லாம் ஆறு மணிக்கு மேல அந்த தெருவுக்கு வாரதே கிடையாது.
இல்லைம்மா, என் கணக்கெல்லாம் எதுவும் கண்ணில் ஒரு நாள் தெரிஞ்சதில்லை. ஏன் வயசாகி செத்து போன பாட்டி தானே, ஏதாவது சூசைடு பண்ணது அந்த மாதிரி கேஸ் தானே கண்ணில் தெரியும்னு சொல்லுவாங்க. இது நல்லா வயசாகி பேரன் பேத்தியெல்லாம் எடுத்து செத்தது தானே, ஒன்றும் இல்லைன்னு சொன்னதுனால தானே நான் வந்தேன்.
ஏக்கோ நீங்கள் இவ சொல்கிறதெல்லாம் காதில் வாங்காதீங்கக்கோ. அவள் சும்மா என்னத்தையாவது ஒன்று கேட்டுக்கிட்டு இருப்பா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பாட்டி நல்லபடியாக செத்து நல்லபடியாக போனது. அதனால் நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க.
பெரிய பொண்ணு கோவப்படாத, நான் அதுக்கு கேட்கல. நம்மள இப்போ அந்த கிழவி முன்னாடி பயமா இருக்குன்னு சொல்லி நம்மள அங்க தங்க சொல்லுந்துருமா, அங்கெல்லாம் போய் நம்ம நிலா சோறுலாம் சாப்பிட்டுருக்கோம்ல, அந்த இதெல்லாம் எனக்கு இப்ப தோணுது, அதனால கேட்டேன்.
முடிஞ்சு போன கதையை விட்டுட்டு போய் வேலையை பார்ப்போம்.
சரி உனக்கும் பயமா இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஆறு ஏழு மணிக்குள்ள பச்சை செஞ்சு தின்னுட்டு ஓடி வந்துருவோன்னே, அதுக்கு மேல அங்க இருக்கக்கூடாது. வேற பச்சைக்கு ஆசைப்பட்டு பாட்டி வந்துடும். முட்டை பச்சி போட்டால் கண்டிப்பாக போட்டுறக்கூடாது என்ன. முட்டை பச்சி போட்டோன்னு வையா, முட்டை பாட்டி எந்திரிச்சு ஓடி வந்துடும். முட்டையை நான் பத்து பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றுருப்பேனா, நீ எதுக்கு முட்டை பச்சி போட்டு வீண் பண்ணேன்னு சொல்லி ஓடி வந்துடும் கிழவி. வாய்க்குள்ளே க கையை விட்டு எடுத்தாலும் எடுத்துரும். அதனால நம்ம வாழைக்காய் பஜ்ஜி மட்டும் போட்டு வந்துருவேனே.
இடி அந்த பொம்பளை குறுகுறுன்னு நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கு. குசு குசுன்னு என்னமோ பேசுகிறோன்னு நினச்சிக்கிட்டு பயந்து பீச்சுற போது ஒழுங்கா அமைதியாக வா.
ஏம்மா யாரும் இதுக்கு முன்னாடி அந்த பக்கம் பியாய் நட மாட்டேன் எதுவும் இருக்குன்னு எதுவும் சொல்லிட்டாவளோ? அதான் என்கிட்ட அப்படி கேட்கியலோ?
ஐய அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கோ, இவ சும்மா கேட்டுக்கிட்டு இருந்தா. வாங்க நம்ம போய் பச்சி சுட்டு சாப்பிடுவோம்.
ம் சரிம்மா, ஒன்றும் இல்லைல்ல?
ஒன்றும் இல்லக்கா, பயப்படாதீங்க, நான் சும்மா தான் கேட்டேன்.
ஐயோ இவ்வளோ தெரியாமல் நம்ம வீட்டு கூட்டம் போலையே. நமக்கு தெரியாமல் ஏதாவது இருக்க வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ இப்படி சொன்னதுக்கப்புறம் நமக்கு பயமாக உள்ள இருக்குது கொஞ்சம். சரி எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், போவோம். ஒரு வருஷத்துக்கு இந்த வீட்டில் தான் இருந்தாகணும், வேறு வழி இல்லை. வாங்கம்மா வாங்க வாங்க, நான் போயிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கேன், நீங்கள் உட்காருங்க.
ஆ சரிக்கா. பாத்தியா பெரிய பொண்ணு, முட்டாச்சி வீட எப்படி இருந்த வீடு இப்போ எப்படி மாறி போச்சு பாரு.
ஆமாம், அது முட்டாச்சி கட்டலா?
ஆமாம், அது மாதிரி தான் இருக்கு. அதுவா இல்லை வேறையான்னு தெரியலையே.
இல்லை இல்லை அதுவாக இருக்காது. அது சுடுகாட்டுக்கு கொண்டு போகும்போதே அந்த கட்டில் அங்கேயே வெட்டி அங்கேயே வச்சுட்டு வந்துடுவாவுல. அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு கட்டில் கொண்டு வர மாட்டாவ. அதனால் அந்த கட்டு கட்டில் போயிருக்குமா இருக்கும். இது இவிய வீட்டு கட்டிலாக இருக்கும்.
என்னமோ தெரியல. சரி வா, அந்த பொம்பளை என்ன பண்ணுதுன்னு போய் பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம் வா போவோம்.
வாங்க வாங்க, முத பச்சை மாவை கலக்கி வச்சிருவோமேனு கலக்கிக்கிட்டு இருக்கேன். முதையே பச்சை மாவை கலக்கி வச்சிட்டோன்னு வைங்க, அது கொஞ்சம் நல்லா புஃப்னு வரும்ல, அதுக்கு தான்.
ஆ சரி சரி.
அங்கே வேணா வாழைக்காய் தொலியை உரிச்சு வாழைக்காவை சீவிக்கிட்டு இருக்கட்டுமா?
ஆ சீவுங்க சீவுங்க.
ஆ கத்தி எங்க இருக்கு?
இந்தா எடுத்து தரேன், நீங்கள் முத உட்காருங்க.
ஆ சரிக்கா. அப்பனா லட்சுமி நீ சொல்றத பார்த்தனா கரெக்டு தான். இவ்வளோ வானதி விட்டு வாழை மரம் தான் அவ வேண்டான்னு வாழைத்தரெல்லாம் வெட்டிட்டு வாழை மரத்தோட வெட்டி போட்டதை தான் தூக்கிட்டு வந்து இவ்வளோ வாழைத்தண்டை வித்துருக்காளுவே. ஐயா அப்படியா? ஆமா, அங்கே ஏதோ ராசி வீட்டு பக்கம் தான் கடந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளுவே. ஆமா, அவ தெருவில் போட இடம்லன்னு அங்கே இழுத்து போட்டிருப்பா. அப்ப அதை இவ்வளோ எடுத்து வித்துருக்காளுவளோ. இவ்வளோ என்னத்தை சொல்லுன்னு தெரியல. ரெண்டு பேரும் எங்க போய் என்னைக்கு எவகிட்ட அடி வாங்க போறாளுவளோ தெரியல. இதுல என்ன இருக்குக்கா, வேண்டான்னு போட்டது தானே எடுத்து வித்துருக்காளுவே. இவன் நம்மளா இருந்தாலும் ஒரு கல்யாணம் விட்டு வாழைத்தாரு இழத்தாரு வேண்டானா நம்ம உள்ள இருக்க குடுத்து எடுப்போம்ல, யாராவது எடுத்ததை எடுப்போம்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கிட வேண்டியதுதான். இல்ல லட்சுமி, ஒரு பேச்சுக்கு சொல்லியே ரொம்ப தான் அட்டாலு அட்டுழியம் பண்ணியாளுவே உழுவே. ஏதாவது ஒண்ணு பண்ணி உருப்பட்டா உருப்பட்டுட்டு போட்டோம் விடுங்குக்கு. நல்லா இருந்தா சரிதான், எந்த திருட்டுத்தனமும் பண்ணாம. ஆ அதை சொல்லுங்க. வீடெல்லாம் நல்லா அழகாவே வச்சிருக்கிய.
ஆமாம், அங்கேருந்து கொஞ்சம் பொருள் தான் நாங்கள் இங்கே எடுத்துகிட்டு வந்தோம். அதனால இன்னும் நிறைய பொருள் என்ன அங்கே வீட்டில் இருக்குது. இங்கே கொஞ்சம் தேவையானது மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கேன், அவ்வளவுதான். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே என் மகனுக்கு கல்யாணம் ஆகனா பார்ப்பேன். ஆவலனாலும் பரவாயில்லன்னு வீட்டை மாற்றிட்டு அங்கேயே போயிருவேன். வேற இங்கே ரொம்ப நாள் தான் இருக்க முடியாது, நமக்கு இங்கே நேரம் போக மாட்டேங்கு.
நேரம் போல நேரம் போலன்னு தான் நல்லா அழகா எல்லாம் வீட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிய போல இருக்கு. நல்லா அழகா தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி முட்டை பாட்டி வீட்டுக்கு வரும்போது ஒன்றும் இருக்காது, வெறிச்சோடி கிடக்கும் வீடு. இது அழகா இருக்கு. இதுவே வீட்டுக்குள்ள நிறைய பொருள் இருந்த மாதிரி தான் இருக்கு. நீங்க என்னன்னா இப்படி சொல்றீங்க?
கம்மி தான். அப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்தா என்ன சொல்லுவீங்க? நிறைய பொருள் இருக்கு என் வீட்டில்.
அப்படியா? பரவாயில்லையே. என்ன சொல்றாளுவ மைனியா?
ஆ வா லட்சுமி, சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம்.
கதெல்லாம் நல்லா இனிக்க இனிக்க நல்லா தான் விடுவாளுவே. இவ்வளோ செயல் தான் ஒன்றும் வெளியே சொல்ல ஆகாது, அந்த மாதிரி இருக்கும். சரி சரி பத்திராளியக்கா விடுங்க. இதெல்லாம் போயிட்டு வந்தவங்க கிட்ட விருந்தாளி கிட்ட சொல்ல முடியுமா?
எல்லாம் யார் விருந்தாளி? இப்போ நம்ம தானே அவிய வீட்டுக்கு விருந்தாளி.
சரி, ஏதோ ஒண்ணு, யாரோ யார் வீட்டுக்கோ விருந்தாளி இல்ல. இப்போ இப்போ அமைதியா இருங்க. நம்ம எதுக்கு இங்க வந்தோம்? பச்சி சுட்டு திங்க தானே வந்தோம். அந்த வேலையை பாருங்க.
ஆ ஆ இந்த ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைக்காவும் சீவி வச்சிருக்கு, போதுன்ற அளவுக்கு பார்ப்போம். இல்லை வேணும்னா மறுபடியும் சீவி கிடலாம். இந்த இதில் மாவுல முக்கி போட்டால் இந்த இப்போ பொரிஞ்சு கிடக்கும்.
ஆ சீக்கிரம் சீக்கிரம். கலர் பத்தல போல இருக்கே, வெளிரி வெயிலா இருக்கு. பச்சினா நல்லா சிகப்பு கலர்ல எல்லாம் இருக்கணும். செக்கச்சவேன்னு செக்கச்சவேன்னு வேணாம்னா கேசரி பவுடர் தான் அள்ளி போடணும். வேற சிகப்பா வரமுண்டுக்கு வரமுண்டுக்குன்னு மிளகாத்தூளையும் அள்ளி போட்டுக்கிட்டே இருக்க முடியும். வேற வாயில வைக்க முடியாம ஆகி போயிடும். சும்மா இருலா. அப்படி இல்லக்கோ, நம்ம கடையில எல்லாம் வாங்கி சாப்பிடுறோம் பச்சி, என்ன கலரா சோப்பா வச்சிருக்கானுவே.
அது கடையில் காஷ்மீர் மிளகாத்தூள் போடுவாமா. நம்ம வீட்டில் நார்மலாக வீட்டுக்கு போடுற குழம்பு மிளகாத்தூள் தானே போடுவோம். அது கொஞ்சம் இப்படி தான் இருக்கும் கலரு.
அப்ப நீங்களும் காஷ்மீர் மிளகாத்தூள் வாங்கி வச்சிருக்க வேண்டியது தானே?
அது சிக்கன் பொரிக்க எப்போ நான் யூஸ் பண்ணுவேன். இங்கே இப்போ வாங்க முடியல. ஏதாவது டக்குன்னு வேணும்னா ஓடி போய் கடையில் வாங்க முடிய மாட்டேங்குங்க. அதனால என்கிட்ட இங்கே இல்லை பார்த்துக்குங்க.
ஏக்கோ, அவ்வளோ சும்மா வாசியில திங்கிறதுக்கு என்னத்தையாவது சொல்லிட்டு அடப்பாளுவே. நீங்க அதை எதையும் காதுல வாங்காதீங்க. ஆமா, அவ்வளோ சொல்லிட்டு அடக்கால்வே, நீங்க அவ்வளோக்கு விளக்கம் கொடுத்துட்டு அடக்கிய. அப்பனா கொஞ்சோண்டு கேசரி பவுடரையாவது கலக்கி ஊத்துங்கக்கா. அப்பதான் கொஞ்சம் கலரா இருக்கும். அப்பதான் நமக்கு திங்கிறதுக்கு நல்லா அழகா இருக்கும்.
கேசரி பொடியை கலைக்காவ மூஞ்சில ஊத்துங்க.
வெந்ததும் கலர் கரெக்டாக வந்துருமா. நீங்கள் எதுக்கு வருத்தப்படாதீங்க.
சரி சரி, ஏதோ சொல்றிய, சரி பாப்போம். பாத்தியா லட்சுமி இவளுக்கு நக்கலை விடுங்க. கையுல எப்பயும் அப்படிதானே. நானும் ஒரு கரண்டி வச்சு எடுக்கேன். ஆமா, கலர் நல்லா சிவப்பா தான் இருக்கு. இது போதுமே. பெரிய பொண்ணு அந்த தட்டெடு தட்டெடு வெந்துட்டுன்னு நினைக்கேன்.
இந்தாளா குந்தாணி.
ஆ கொண்டா கொண்டா, பஜ்ஜி எடுத்துருவோம். அடாடா அடாடா அடா, மொறு மொறுன்னு அருமையான பஜ்ஜி. ஓடியாங்க ஓடியாங்க, பஜ்ஜி சாப்பிடலாம். ஓடியாங்க ஓடியாங்க. ஏய் பெரிய பொண்ணு, நம்ம அடுத்து பஜ்ஜி பிசினஸ் ஆரம்பிச்சிருவோமா? மாசம் மாசம் நான் மூவாயிரம் ரூபாய் கட்டணும் ஏசிக்கு. அப்பதான் நான் ஒரு வருஷத்துல ஏசி கடனை முடிக்க முடியும். அதனால ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும். நம்ம வேணா சொல்லு, பச்சி கடை போட்டுருவோம்.
Okay done.